வணக்கம் நண்பர்களே. பொதுவாகவே திங்கட்கிழமைன்னு சொன்னாலே சிவபெருமானுக்குரிய தினமாக தான் சொல்லப்படுது. ஒரு சின்ன சின்ன சூட்சுமங்க தான். இதை மட்டும் நீங்க சரியா செஞ்சுட்டாவே உங்க வாழ்வுல பல உன்னதமான நிலையை உங்களால அடைய முடியும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திங்கட்கிழமையில சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய விரத முறைகளை பத்தியும், விரதங்களை அனுஷ்டிக்கிறதால நம்ம வாழ்வுல என்ன மாதிரியான மாற்றங்களை நம்மால கொண்டு வர முடியுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். இந்த நாள்ல திங்கட்கிழமை நாட்கள்ல சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டா கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். அதுவுமே இந்த திங்கட்கிழமை விரதம் அனுஷ்டிக்கிறவங்களுக்கு சிவனுக்கே பிடித்தவங்களாகிறாங்க. இது ஐதீகமாகவும் சொல்லப்படுது. சந்திரன் இந்த விரதத்தை கடைப்பிடிச்சதுனாலதான் தன்னோட குஷ்ட நோய் நீங்க பெற்றதா புராணங்களும் சொல்லப்படுது. அதோட சிவனோட தலையில இடம்பெறக்கூடிய பாக்கியம் பெற்றது இப்படிதான். ரொம்பவும் வேண்டாங்க, ஒரு பதினாறு வாரங்கள் மட்டும்தான். பதினாறு திங்கட்கிழமையில சிவனுக்கு விரதம் இருந்து அவரை வழிபட்டா பதினான்கு சோமவார விரதமா கணக்குல எடுத்துக்கொள்ளப்படும். இந்த சோமவார விரதம் நம்ம மேற்கொள்றதால நம்ம வாழ்வுல பலவிதமான மாற்றங்களை நம்மால கொண்டு வர முடியும். அந்த வகையில சோமன் நாளை சமஸ்கிருத மொழியில சந்திரன்கிறதான் பொருள். சந்திர பகவானோட தன்மை கொண்ட திங்கட்கிழமை சோமவார விரதம் சொல்லப்படுது. பொதுவா திங்கட்கிழமைங்கிறது சிவபெருமானுக்குரிய தினம்தான். இப்படி பதினாறு திங்கட்கிழமை சிவனுக்கு விரதம் இருந்து அவர் வழிபடுறதால நமக்கு எந்த மாதிரியான நன்மைகள் ஏற்படுது, நம்ம வாழ்வுல எப்படி ஒரு மாற்றங்கள் நம்மால கொண்டு வர முடியும், இதை பத்தி தான் இந்த பதிவுல தொடர்ந்து பார்க்கலாம். பதினாறு சோமவார விரதம் இருக்கிறவங்க தொடர்ந்து வர பதினாறு திங்கட்கிழமையில சிவனுக்கு விரதம் இருக்கிறது சிறப்பு. திங்கட்கிழமையானா அதிகாலையில எழுந்து வீட்டுல பூஜரையில ஒரு சின்ன அளவுலையாவது சிவபெருமான் படத்திற்கு பூக்களை சூட்டி நம்ம நெத்தியில திருநீர் பூசிக்கொள்றது அவசியம். சக்கரை பொங்கல், பாயாசம் இந்த மாதிரி எளிய உணவே போதும். சிவனுக்கு இந்த மாதிரி உணவு நைவேத்தியம் செஞ்சு சிவ மந்திரம், சிவ புராணம், முடிஞ்ச வரைக்கும் ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரத்தினால சொல்லிட்டு வாங்க. இந்த விரதம் மேற்கொள்றவங்க மூன்று வேளை எதுவும் உண்ணாம இருக்கிறது கூடுதல் சிறப்புனாலுமே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில வேலை, தொழில் இந்த மாதிரி ஈடுபடுறவங்க மூணு வேளை உணவு சாப்பிடாம இருக்க முடியாது. அந்த வகையில உப்பு சேர்க்காத உணவை கூட நீங்க சாப்பிடலாம். இல்லைன்னா பால், பழங்கள் சாப்பிட்றது நல்லது. அதே மாதிரி மாலை நேரத்துல கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம், அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யறது, வீடு திரும்பின பின்னாடி சிவனுக்கு நைவேத்தியம் செஞ்சு பிரசாதங்களை சாப்பிட்டு விரதத்தை முடிக்கணுங்கிறது அவசியம். ஒரு சிலருக்கு தொடர்ச்சியா பதினாறு திங்கட்கிழமை விரதம் மேற்கொள்ள முடியாத சூழ்நிலை உண்டாகலாம். அப்படிப்பட்டவங்க விரதம் மேற்கொள்ளாத திங்கட்கிழமைக்கு பதிலா அடுத்த திங்கட்கிழமையிலிருந்து சிவனை வழிபட்டு விரதத்தை தொடங்கலாம். தீப சித்தத்தோட இந்த பதினாறு சோமவார விரதம் நாம மேற்கொள்றப்ப திடமான வாழ்வு, திருமண வயசுள்ள ஆண்கள் பெண்களுக்கு சீக்கிரத்துல திருமணம் நடக்கும். திருமணமாகி பிரிஞ்சு வாழக்கூடிய தம்பதிகள் கூட மீண்டும் ஒண்ணு சேர்ந்து வாழ தொடங்குவாங்க. அதே மாதிரி தாயாருக்கு ஏற்படுற தோஷம், உடல் பாதிப்பு கூட நீங்கும். உடல் மற்றும் மன ஆரோக்கியமும் சிறந்து இருக்கும்.
சோமவார விரதம் மேற்கொள்றவங்க எப்ப வேணும்னாலும் எந்த திங்கட்கிழமையிலிருந்தும் துவங்கலாம். திங்கட்கிழமை இல்லைன்னா அதிகாலையில நீராடி மாலை வர விரதம் இருந்து சிவ பார்வதியை பூஜைகள் மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இதனால கணவனும் மனைவியும் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இந்த விரதம் மேற்கொள்றவங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். சிவனுக்குரிய இந்த திங்கட்கிழமை விரதம் நாம கடைபிடிக்கிறதால தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் கணவனுக்கு மேன்மை உண்டாகும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி திங்கட்கிழமையில தொடங்கி ஆண்டு முழுவதும் கூட நாம இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இல்லைன்னா சித்திரை, வைகாசி, ஆவணி, மார்கழி எந்த மாதங்கள்ல இருந்து வேணாலுமே இந்த திங்கட்கிழமை நாட்கள்ல இறந்த விரதம் நாம கடைபிடிக்கிறது நல்லது. அதிகாலையில வீடு சுத்தம் செஞ்சு பிள்ளையார வேண்டி கலசம் வைக்கிறது முக்கியமா சொல்லப்படுது. கலசத்துல நாணயம், மஞ்சள் பொடி போடுறது, மாவிளை வைத்து தேங்காய் வச்சு சந்தன குங்குமத்தால் அலங்காரம் செய்யறது அவசியம். அதே மாதிரி சாதம், நெய், பருப்பு, பாயாசம், தேங்காய், வாழைப்பழம் இதுல ஏதாவது ஒன்னையாவது நெய்வேத்தியமா படைக்கலாம். நாள் முழுவதுமே சிவநாமத்தை உச்சரிக்கிறது ரொம்பவுமே கூடுதல் சிறப்பு. பூஜை முடிஞ்சதும் வீட்டுல பெரியவங்களை பார்வதி பரமேஸ்வரனா நினைச்சு நமஸ்காரம் செஞ்சுக்கிறது அவசியம். இன்றைய நாள் முழுவதுமே உபவாசம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடியாதவங்க ஒரு பொழுது மட்டுமாவது சாப்பிட்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். இந்த விரதம் தொடர்ந்து பன்னிரண்டு ஆண்டுகள் கடைபிடிச்சிட்டா வாழ்நாள் முழுவதும் உங்களால பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றது மட்டும் இல்லாம உங்க வாழ்வு தலைமுறையே மோட்சம் அடைஞ்சிருக்கும். அதுவும் முடியாதவங்க சோம வாரத்துல மட்டுமாவது நீங்க இந்த விரதங்களை அனுஷ்டிக்கிறது நல்லது. இதனால முன்பிறவில செஞ்ச பாவம் நீங்கி தீராத நோய் கூட தீரும். ஆரோக்கியமான வளமான வாழ்வு பெறலாங்கிறதான் நம்பிக்கை. சிவபெருமான வழிபடுறதுக்கு எளிய வழிமுறைகள் ஒண்ணுதான் இந்த திங்கட்கிழமை வழிபாடு. திங்கட்கிழமைகள சிவபெருமானுக்கு விரதம் இருக்கிறது ரொம்பவுமே நன்மை பயக்கும். இதனால தொழில முன்னேற்றம், நிதி நிலைமையில ஒரு மேம்பாடு, குடும்பத்துல மகிழ்ச்சி பெருக்கும், இந்த மாதிரி நன்மைங்கிறது நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஜாதகத்துல சனி தோஷம் இருக்கிறவங்க திங்கட்கிழமைகளை செம்பு தாம்பத்துல தண்ணீர் எடுத்து அதுல கொஞ்சமா கருப்பு எள் சேர்த்து ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை உச்சரித்தபடி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யலாம். அதே மாதிரி வாழ்வுல தொடர்ந்து துன்பம் ஏற்படுறவங்க திங்கட்கிழமைகள அரிசி மாவுல சின்னதா உருண்டை செஞ்சு ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை உச்சரித்தபடி மீன்களுக்கு உணவளிக்கலாம். அதே மாதிரி திங்கட்கிழமைகளை சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமான வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. வீட்டுல சிவபெருமானுக்கு சின்னதா சன்னதி அமைத்து கூட நீங்க தினமுமே பூஜை செய்யலாம். ஓம் நமச்சிவாய சிவாய நம மந்திரலிங்க பூஜை ரட்சக சுவாகாங்கிற இந்த மாதிரி சிவபெருமானுக்குரிய மந்திரங்களை தினமும் ஜபிக்கிறது நல்லது. தினமுமே சிவலிங்கத்துக்கு நீர் அபிஷேகம் செய்யறது தான் முக்கியம். ஒவ்வொரு மாதமும் வருகிற பிரதோஷ தினங்கள்ல சிவபெருமானுக்கு பஞ்சாங்க பூஜை செய்யறது இன்னுமே கூடுதல் சிறப்பு. பிரமாத விரதம், சோமவார விரதம், மாத சிவராத்திரி விரதம், இந்த மாதிரி சிவபெருமானுக்கு பல விரதங்கள் இருக்குது. அதுல ஒண்ணுதான் சோமவார விரதம். இந்த விரதங்களை தவறாம கடைபிடிக்கிறவங்க வாழ்வுல உன்னத நிலையை அடைய முடியும். சிவபெருமான் மீது முழுமையான பக்தியோட வழிபடுறதான் இதுல அவசியமே.
நல்ல எண்ணங்களோட தூய மனதோட வழிபடுறது அவசியம். தர்மத்தின் வழி நடக்கிறதும் இன்னும் நல்லது. மத்தவங்களுக்கு உதவ வேணும், ஆசைகளை குறைச்சி எளிமையான வாழ்வை வாழ வேண்டுங்கிறதான் சிவபெருமானோட தாரக மந்திரமே. சிவபெருமானோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னா தொடர்ந்து இந்த விரதங்களை நீங்க கடைபிடிக்கிறது அவசியம். பொதுவா வீட்டுல சிவபெருமான லிங்க வடிவுல நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா தொடர்ந்து தினமுமே நீங்க பூஜை செய்யறது அவசியம். தொடர்ந்து அபிஷேகம் செய்யறது ரொம்ப முக்கியம். அதற்கு பதிலா நீங்க அன்றைய நாள்ல சிவபெருமான் பார்வதி தேவியோட இணைஞ்சிருக்கிற படத்துக்கு நீங்க பூஜை செய்யறதும் வில்வ அர்ச்சனை செய்யறதும் லிங்காஷ்டகம் படிக்கிறதும் நல்லது. சிவபெருமான் பார்வதி தேவி உரிய மந்திரங்களை சொல்றதும் கூடுதல் சிறப்பு. முழுமையா விரதம் இருக்கிறது தான் கூடுதல் சிறப்பு இதுல சொல்லப்படுது. அப்படி இருக்க முடியாதவங்க நீர் ஆகாரத்தை உணவை எடுத்துக்கலாம். பழச்சாறு, பால், பழம் இந்த மாதிரி நீங்க சாப்பிட்டு கூட விரதம் மேற்கொள்ளலாம். அப்படி சிவபெருமான பூஜைக்க வில்வ இலை கிடைக்காதவங்க தோஷம் போக்குற செவ்வரளி மலரையும் சங்கு பூக்களையும் நம்ம வீட்டுல பூக்கிற பூக்களை கூட சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்ய உகந்த மலர் எதுவா இருந்தாலும் அர்ச்சனை செய்ய நம்ம பயன்படுத்தலாம். இது எளிமையான விரதம். இதனால நமக்கு பல புண்ணியங்கள் கிடைக்கும். வாழ்வுல அதிசயங்கள் நிகழுங்கிறது தான் ஐதீகம். அதே மாதிரி நைவேத்தியமா படைக்க இறைவனுக்கு உங்களால முடிஞ்ச பாயாசம், சர்க்கரை பொங்கல் இதுல ஏதாவது ஒண்ணு நிவேதனை செஞ்சாலே போதும். சிவபார்வதிக்கு படைக்கிறதால அன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பா அமையும். காலையில இருந்து மாலை வரை சிவ ஸ்லோகம் மனசுக்குள்ளையாவது சொல்லிட்டு வாங்க. பின்னாடி மாலையில விளக்கேற்றி தூப தீப ஆராத்தி காண்பிச்சு விரதத்தை முடிச்சு கொள்றது கூடுதல் சிறப்பு. இந்த மாதிரி எளிய விரதங்களா பதினாறு திங்கட்கிழமைகள் விரதம் மேற்கொண்டு சிவபார்வதியை வணங்குனீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய வேண்டுகோள் அவர் நிறைவேற்றுவார். இந்த விரதம் நீங்க முடிக்கிறதுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள நல்ல புரிதல் உண்டாகும். கூடவே அந்யோன்யங்கிறத அதிகரிக்கும். மன பிரச்சனையால பிரிந்த கணவன் மனைவி கூட உற்றார் உறவினர் ஒன்னு சேர்ந்து வாழ சிவனுக்கு இந்த விரதம் நீங்க கடைபிடிக்கிறது அவசியம். விரைவில் ஒன்னு சேரக்கூடிய வாய்ப்பும் சோமனான சந்திர பகவான் இந்த விரதத்தை பின்பற்றி தான் நற்கதி பெற்ற விரதங்கிறதால இது சோமவார விரதம்னு சொல்லப்படுது. சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய விரதங்கள்ல மகத்துவம் வாய்ந்த விரதங்கள்ல இந்த சோமவார விரதமும் ஒண்ணு. இந்த விரதத்தை பெரும்பாலானவங்க கார்த்திகை மாத திங்கட்கிழமைகளை மட்டும்தான் இருக்கிறாங்க. ஆனா எல்லா திங்கட்கிழமைகளுமே இந்த விரதம் நீங்க இருக்கலாம். அப்படி இருந்தா கணவரோட பரிபூர்ண அன்பை மனைவி பெற முடியுங்கிறதா நம்பிக்கை. கூடவே மாங்கல்ய பாக்கியம் உண்டாகும். தொடர்ந்து கணவருக்கு நல்ல அனுகூலமான பலனும் ஏற்படும். இந்த உலகையே ஆட்சி செய்கிற இந்த ஈசனுக்குரிய அஷ்ட விரதங்கள்ல முதன்மையா திகழ்றதுதான் சோமவார விரதம். இந்த சோமவார விரதம் திங்கட்கிழமை நாட்கள்ல நாம முறையை அனுசரித்தா நம்முடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ஆன்மீகத்துல சோமவார விரதம் பத்தி பல்வேறு கருத்துக்கள் இருக்குது. சோமவாரங்கிறது திங்கட்கிழமை குறிக்கிறதாகவும் திங்கட்கிழமை சிவபெருமானுக்கே உரியதாகவும் கருதப்படுறதுல எந்த ஐயமும் இல்லை. அன்றைய தினம் சிவபெருமான வழிபாடு செய்கிறது நமக்கு எண்ணிலடங்கா பல நன்மைகளை கொண்டு வந்து தரும். சோமவார விரதங்கிறது சோமவார விரதத்துல பல உறுதியான நிலைப்பாடு. இருபத்தி ஒரு திங்கட்கிழமை சோமவார விரதம் மேற்கொள்றவங்க பலவரும் பலவாறு நன்மைகளை பெறுவாங்க. நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும். திங்கட்கிழமையில அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில சிவலிங்கத்தையோ சிவபெருமானின் புகைப்படத்தையோ சுத்தம் செய்து வச்சுக்கொள்றது அவசியம். சுத்தமான தண்ணீர் பசும்பாலால அபிஷேகம் செய்யணும். சிவபெருமான் படங்கிறதால கண்டிப்பா சிவனும் பார்வதியும் சேர்ந்திருந்தா ரொம்பவே சிறப்பு. அந்த புகைப்படத்தை சுத்தம் செஞ்சு சந்தனம் குங்குமம் இட்டு மலர் சாற்றி வில்வத்தால் அர்ச்சனை செஞ்சு பாருங்க. அதுக்கு பின்னாடி நமக்கு தெரியாத பல கஷ்டங்களும் நம்ம விட்டு நீங்கும். முழு நாளும் உபவாசம் இருந்து மாலை நேரத்துல விளக்கேத்தி கற்பூர தீபாரதனை காட்டி பின்னாடி உணவருந்தி விரதத்தை முடிச்சிருங்க. உடல்நலம் சரியில்லாம இருக்கிறவங்க எளிமையான உணவை எடுத்துட்டு வாங்க. இப்படி தொடர்ந்து நீங்க விரதம் இருக்கிறதால கண்டிப்பா நம்ம வேண்டுதலுக்கு அந்த சிவபெருமான் செவி சாய்ப்பார். திருமண தடை அகலமும் பிரிந்த தம்பதி ஒண்ணு சேரவும் கணவன் மனைவி கடைசி வரை மகிழ்ச்சியோட வாழ இந்த விரதத்தை மேற்கொண்டாலே விரதம் முடிக்கிறதுக்கு ஏதுவா ஒரு வயதான தம்பதிகளோட ஆசீர்வாதம் பெற்று வாங்க. உங்க வாழ்வு சிறப்படையும். கூடவே தானங்களை நீங்க செஞ்சுட்டு வாங்க. நோய்கள் விலகணும்னா இந்த விரதம் இருக்கிறவங்க நோயால பாதிக்கப்பட்டவங்க ஏதாவது ஒரு தானத்தை செஞ்சுட்டு வாங்க. இதால நோய் நீங்க பெறுறது மட்டும் இல்லாம நம்ம வாழ்வு சிறப்படையும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல திங்கட்கிழமை விரதம் சிவபெருமானுக்குரிய இந்த நாள்ல நாம கடைபிடிக்கிறதால நம்ம வாழ்வுல எந்த மாதிரியான மாற்றங்களை நம்மால கொண்டு வர முடியுங்கிறத பத்தி நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம.